ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் மனதில் கோபம், ஆதங்கம், வெறுப்பு என்று எல்லா சுமைகளையும் சுமந்து கொண்டு நிம்மதி இழக்கிறாய். உன் மனதை அமைதிப்படுத்துவதற்காக போராடிக் கொண்டிருக்கிறாய். இவ்வளவு வன்மங்களை மனதில் வைத்தால் எப்படி அமைதியாக இருக்கும்? உன்னை அழுத்தும் அனைத்தையும் அம்மா அறிவேன். நான் உன் மனதிலும் உன் உலகத்திலும் உனக்காக உன்னை சுற்றிதான் இருக்கிறேன். வெறுமையாய் நின்று கொண்டிருப்பேனா? உன் மனம் கொதிக்கின்றது. உன் மனதில் ஓடும் எதிர்மறை எண்ணங்கள் உன்னை வலுவிழக்கச் செய்கிறது. மனதில் பலமில்லாமல் தவிக்கிறாய். ஆயிரம் கேள்விகள் உன் மனதில் உழன்று கொண்டிருக்கிறது. ஏன் நடக்கிறது? எதற்காக நடக்கிறது? எப்பொழுது முடியும்? ஏன் எனக்கு மட்டும் என்று ஆயிரம் கேள்விகள். உன் மனதில் உள்ள குமுறலை இந்த மாரியம்மன் அறிவேன். ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் என்கிறாயா? எல்லோருக்கும் கஷ்டம் இருக்கிறது. உனக்கு வரும் பொழுதுதான் அது விளைவுகள் உனக்கு புரிகின்றது. அடுத்தவருக்கு வரும்பொழுது அது வெறும் பேசும் பொருளாக மட்டும்தான் இருக்கும். கஷ்டம் யாருக்கு இல்லை? இறைவனுக்கும் கஷ்டம் இருக்கிறது. உன் முந்தைய கர்ம வினையால் அவதிப்படும் பொழுது என் நாமத்தை உச்சரிக்கும் போது யாகத்தில் எரிகின்ற தீ போல் உன் கர்ம வினைகள் எரிந்துவிடும். இவ்வளவு நாள் அதற்கான சூட்சுமம் தெரியாமல் இருந்தாய். என்று என் வாசல் மிதித்து ஓம் சக்தி அம்மா முத்துமாரி தாயே என்று வந்தாயோ அன்று முதல் உனது அத்துணை கஷ்டங்களும் எரிந்து சாம்பலாகிக் கொண்டிருக்கிறது. எனது நாமம்தான் உனக்கு பாதுகாப்பு கவசம். வேறு எதுவும் உன்னை தீண்டாது. முட்களால் குத்தி காயப்பட்ட உன் பாதம் இனிமேல் மலர் மேல் நடக்கப் போகிறது. நீ ஒரு காரியத்திற்காக போகிறாய் என்றால் உனக்கு முன்னரே சென்று அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து காத்திருப்பேன். அதனால் நீ மகுடமாய் உயரப்போகும் காலம் வந்துவிட்டது. நீ தேடி அலைந்தது எல்லாம் இனி உன் கையில் வந்து சேரும். எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. வெற்றி என்னும் தீபம் உன் வாழ்நாளில் ஏற்றப் போகிறேன். சந்தோஷத்தில் என் சந்தோஷம் புதைந்து கிடக்கிறது. என் பிள்ளையின் முகத்தில் சிரிப்பு இருந்தால்தான் நான் சக்தியுள்ளவள் என்பதற்கு அர்த்தம் உள்ளதாக இருக்கும். தங்கமே, உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பும் எனக்கு உள்ளது. கவலையை விட்டொழி. நம்பினோர் கைவிடப்படார். என்னை நம்பி வந்துவிட்டாயல்லவா? இனி நான் பார்த்து கொள்கிறேன். கவலையை விட்டொழி. அமைதியாக இரு.
கண்களை மூடி அம்மா அம்மா ஓம் சக்தி என்று உன் மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இருந்தால் 5 நிமிடங்களில் அமைதி உன்னை ஆட்கொள்ளும். செய்து பார். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.